குறைகளையே பெரிது கொண்டிருந்தால் நிறைவாய் வாழ இயலாது. எனக்கு ஒரு பிரச்னை என்று வந்து நின்ற இளைஞனை நிமிர்ந்து பார்த்தார் குரு. சொல்லுப்பா, என்ன ஆச்சு? என்னை யாருக்கும் பிடிக்கவில்லை. நான் எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டே இருக்கிறேனாம். குறை இருந்தால் அதைச் சுட்டிக் காட்டுவதில் என்ன தப்பு என்று கோபமாய் கேட்டான் இளைஞன். அவன் பிரச்னையை அவனுக்கு உணர்த்த ஒரு சம்பவத்தை சொல்லத் துவங்கினார் குரு. ஒரு வீட்ல காலை நேரம். அப்பா வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தார். பையன் காலேஜுக்கு கிளம்பிக்கிட்டு இருந்தான். இரண்டு பேரும் டிஃபனை அவசர அவசரமாக சாப்பிட்டு இருந்தாங்க. சட்னியில உப்பு அதிகமாய் இருந்தது. உடனே பையனுக்கு கோபம் வந்துருச்சு. என்னது, சட்னியில இவ்வளவு உப்பு, சாப்பிடவே முடியல என்று கத்தினான். அப்படியா என்று கணவனிடம் கேட்டாள் அம்மா. அதற்கு கணவன் எனக்கு சரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு என்று சொல்லிவிட்டான். பையனுக்கு கோபம் வந்துவிட்டது. என்னப்பா இப்படி சொல்றீங்க என்று சாப்பாட்டை தள்ளி விட்டு காலேஜுக்கு கிளம்பி போய்விட்டான். அம்மாவுக்கு வருத்தமாக போய்விட்டது என்று அவன் குடும்பத்தினர் அமர்ந்து மகனிடம் காலையில் சரியில்லை என்றார் அப்பா. உடனே மகன் காலையில சட்னியில உப்பு ஜாஸ்தியா தானே இருந்துச்சு, நீங்க ஏன் சரியா இருக்குன்னு சொன்னீங்க என்று திரும்பி கேட்டான். அதற்கு அப்பா சற்று யோசித்து விட்டு மகனே, நீ சட்னியில உப்பை தான் பார்த்தாய். நான் அதில் உங்க அம்மாவின் அன்பை பார்த்தேன். காலையில நமக்காக எழுந்து நம்ம கிளம்புறதுக்குள்ள சமையல் எல்லாம் செஞ்சு தராங்க. அதுல ஒரு நாள் உப்பு அதிகமாக இருந்தாலும் குறைவா இருந்தாலும் பார்த்துக்கணும். அவங்களோட அன்பைத்தான் பார்க்கணும். உலகத்துல எல்லாமே கச்சிதமா இருந்துராது என்று சொன்னார். தந்தை சொன்னதை கேட்டதும் தனது தவறை உணர்ந்தான் பையன். இந்த சம்பவத்தை குரு சொன்னதும் இளைஞனுக்கும் தன்னுடைய தவறு புரிந்தது. அப்பொழுது குரு அவனுக்கு சொன்ன மொழி குறைகளையே பெரிதுபடுத்திக் கொண்டிருந்தால் நிறைவாய் வாழ இயலாது என்று.